இந்த மாதிரி ஆடியோ சார்ந்த பல பிரச்சனைகள் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. என்னதான் நடக்குது நாம் தமிழர்கள்? இல்லை சார், ஒரு பக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இல்லை,
இரு, நான் சொல்ல வரேன். பிரச்சனைகள் இல்லைம்மா, நீ பேச வேண்டிய விஷயங்கள் இவ்வளோ இருக்குது. seeman அவர் கட்சியை இப்படி பேசிட்டார், இது வந்து மானக்கேடால, அது அசிங்கமா இல்லையான்னு பெரிய ஆப்பு வைக்கணும், நம்ம வேற ஒன்று ஸ்கூப் வைக்கணும், இப்படி ஏதோ திட்டமிட்டு பேசுகிறீங்கல்ல, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இப்படிலாம் பேசுனாங்கன்னு நான் டெய்லி லீக் பண்ணியிருந்தேனாக்கா அது நாலாந்தர அரசியல் இல்லை. இதுக்கு வேற எதனா தொழில் செய்யலாம்ல. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம்னா திமுக தரப்புலேருந்து திராவிட தரத்துலேருந்து தளத்திலிருந்து அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நேர் எதிர் தான் உங்களுக்கு, ப்ளஸ் மைனஸ், அது நீங்கள் எதிர்க்க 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 வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த வெட்டி ஒட்டின்றதும் அதுவும் கிடையாது.
அதில் வெட்டி ஓட்டந்தெல்லாம் ஓகே, மற்றபடி பேசுனது அவருடைய குரல் அது ஓகேங்களா. தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய கரும்புள்ளி அரசியல் இல்லை இந்த இடத்துல. ஏன் இவ்வளோ பெரிய விஷயங்கள் கதைகள் 4 முனையிலேருந்து 4 ரவுடிகள் திட்டமிட்டாங்கன்னு கதை கதையாக விட்டுட்டு வரீங்க. உங்களுக்கு ஒன்று கூட கிராஸ் ஆகவே இல்லையா உளவுத்துறையிலேருந்து. பேசிக்கிட்டதெல்லாம் நீ எடுத்து வந்து போட்டு வச்சுட்டு வெளியில் போட்டு அதை பலகீனப்படுத்துகின்ற பேர்னா இது என்ன அரசியல்ன்றாங்க. துரோகம் தானே இது, துரோக அரசியல் தானே. தவறுகள் இருக்கும், விமர்சனங்கள் இல்லைன்னு நான் சொல்ல வரல. அந்த தவறை திருத்திக்கிட்டால் அந்த கட்சி நிற்கும். தவறை திருத்திக்கலைன்னா திரும்ப திரும்ப கீழே போகும். அது எல்லா கட்சியிலும் பொருத்தம். கரெக்டாக திருத்துவதற்கான வாய்ப்பு வருதுன்னா திருந்திக்கிட்டு அவங்க மேலே வரட்டும். இல்லை இப்படியே தான் நான் இருப்போம் அப்படின்னு அவரே தலைவர் சீமானே இருந்தாலும் கூட அதனுடைய பலன் அவர் தான் அனுபவிச்சுட்டு போக போகிறாரு, நீங்கள் கிடையாது. இல்லை திமுகவில் மட்டும் அப்படியே செம்மொழியை சொல்லியே வளர்ந்து வந்தீங்களா சொல்லுங்கள். திமுகவில் செம்மொழி சொல்லியே தான் நீங்கள் பரிவர்த்தனை பண்ணிக்கிறீங்களா கட்சியினுடைய விஷயங்கள் எல்லாம்? அங்கே எதுவும் பேசிக்கினதே இல்லையா? தடையெல்லாம் வரும் அப்படி இப்படிலாம் இல்லை அப்படின்லாம் மற்றவங்களுமே முட்டு கொடுக்க மாட்டோம். இது ஒரு செட்பேக் அவங்களுக்கு. அப்போ இதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு அடுத்த கட்டமாக என்னன்னு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். நாம் தமிழர் கட்சி seeman வைக்கிறது முழுக்க கொள்கைகளாக இருக்குது. அடுத்த கட்ட நீண்ட நெடிய காலத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய திட்டங்களாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று அந்த மாதிரி பேசியிருக்கீங்களா? கொச்சத்தனமாக பேசுகிற ஆட்களை வச்சுக்கிட்டு கைத்தட்டி சிரிச்சுட்டு இப்படி தான் நீங்கள் இருக்கிறீங்க. சீமானை போல், அந்த நாம் தமிழர் கட்சியை போல், அந்த தம்பிகளை போல் பேசவாது செய்கிறீங்களா? நீங்கள் போட்டி அங்கே இல்லை உங்களுக்கு வந்துருக்கணும்.
நாம் தமிழர் கட்சி சார்ந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் உள்ளுக்குள்ள திரு seeman அவர்கள் வந்து ஒருத்தர்கிட்ட கோபமா பேசுகிற ஆடியோவாக இருக்கட்டும், saattai duraimurugan அவர்களுடைய ஆடியோவாக இருக்கட்டும், அதற்கு அவர் கொடுக்குற விளக்கமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆடியோ சார்ந்த பல பிரச்சனைகள் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. என்னதான் நடக்குது நாம் தமிழருக்குள்ள?
இல்லை, அதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசுகிறோம் வெளிப்படையாகவே. இதில் வந்து முதல்ல இது வந்து இப்படி இல்லை அப்படி இல்லை, இது ஏஐ போலி அப்படின்றாங்களா. நான் முதல்ல அது இல்லை, ஒரிஜினல் தான் நான் வந்து ஏற்கிறேன். அது வந்து இல்லை, நம்மளை நம்மளே ஏமாற்றிக்க கூடாது. திருப்பி திருப்பி தாங்கி பிடிக்கிறதா சொல்லி விமர்சனமே பண்ணாமலாம் இருக்க.
அந்த வெட்டி ஒட்டின்றதும் அதுவும் கிடையாது.
அதில் வெட்டி ஓட்டந்தெல்லாம் ஓகே, மற்றபடி பேசுனது அவருடைய குரல் அது ஓகேங்களா. ரெண்டாவது இதில் ஒரு விஷயம் வந்து என்ன சொல்ல வர்றதுனாக்கா, ஒரு தலைவர் என்பது வந்து எப்படி பேசணும் என்னன்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும் முதல்ல. அது சீமான்கிட்டயே சில விஷயங்கள் பேசணும், எதெல்லாம் பேசணும், யார்கிட்ட பேசணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இது மூணாவது ஒரு விஷயம் என்னென்னா, கட்சிக்குள்ளே பல விஷயங்கள் இருக்குது. உங்கள் கட்சியில் மட்டும் அப்படியே செம்மொழியே பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களா தலைவர்கள்? சொல்லுங்கள், நாங்கள் எடுத்து பேசலாமா எவ்வளோ விஷயங்கள்? இவங்ககிட்ட என்ன ஒரு விஷயம்னா, இங்கே ஒரு சமத்துவமாக ஒரு seeman பழகிட்டு இருக்கிறாரு, தம்பியாக பழகிட்டு இருக்கிறாரு, நம்பி எல்லாத்தையும் பேசி பேசி போடுறாரு, உரிமையில திட்டுறாரு. இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு இதை ஒரு அரசியலாக்குறீங்க. திமுக பக்கம் அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பில்லை. அடுத்த நிமிஷம் உள்ள தூக்கி வச்சு அவனை போட்டு உண்டிலன் செய்து அவன் குடும்பத்தையே வந்து உண்டிலன் பண்ணுற அந்த அச்சம் வந்து இருக்குது. அதனால் அங்கேருந்து வெளியே வரலன்னு நினைக்கிறீங்க. எவ்வளோ இடங்கள்ல நடந்திருக்கு, வெளிப்படையாகவே நடந்திருக்குது, மறைமுகமாக எவ்வளோ திட்டு. என்ன உங்ககிட்ட இருக்கிற பெரிய தலைவர் வந்து அப்படியே சுத்த தமிழ்லேயே பேசிட்டு போனார் உங்ககிட்ட? சொல்லுங்க. சரி, அடுத்த பிரதான விஷயம்னா, இது இப்போ நாட்டுக்கு பெரிய தேசிய பிரச்சனையா? அவங்க கட்சிக்குள்ளே பேசுகிறாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற விமர்சனங்கள் ஏன் ஒரு உள்ள இருக்கிற இவன் இஷ்டத்துக்கு ஒரு விஷயத்தை பேசி அரசியல் பண்ணி போடுறது இது எப்போ சரியா தப்பான்னு கோபத்தில் அவர் திட்டுறாரு. சரி, இதில் உங்களுக்கு என்ன வந்தது? இதுவா இன்னைக்கு பேசக்கூடிய அரசியல்? ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து ஒரு பெரிய துப்பு இல்லாமல் விட்டுருக்கீங்க. இதில் நீங்கள் பேசியிருக்கணும் ஊடகங்கள். தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய கரும்புள்ளி அரசியல் இல்லை இந்த இடத்துல. ஏன் இவ்வளோ பெரிய விஷயங்கள், கதைகள் 4 முனையிலேருந்து 4 ரவுடிகள் திட்டமிட்டாங்கன்னு கதை கதையாக விட்டுட்டு வரீங்க. உங்களுக்கு ஒன்று கூட கிராஸ் ஆகவே இல்லையா? உளவுத்துறையிலிருந்து ஒரு இடம் கூட ட்ரேஸ் பண்ணுற மாதிரி இல்லையா? நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தீங்களா, இல்லை செய்ய சொல்லி வேடிக்கை பார்த்தீங்களா? இங்கே தான் கேள்வி. இது இல்லை பேசியிருக்கணும். அரசியலில் அரசியல் தலைவர்களுக்கு இங்கே ஒரு பெரிய அளவில் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாயிட்டு இருக்குன்னு இது இல்லை அரசியலாக இருக்குது. மின்சார கட்டணம் போன மாதம் எவ்வளோ கட்ட போறீங்க, வர மாதம் எவ்வளோ கட்ட போறீங்க? திமுக வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ கட்டியிருந்தீங்க, இப்போ எவ்வளோ ஏறிக்கிட்டு இருக்குது? சொத்து வரி நீங்கள் எவ்வளோ கட்டிட்டு இருக்கீங்க?
இல்லை சார், ஒரு பக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இல்லை,
இரு, நான் சொல்ல வரேன். பிரச்சனைகள் இல்லைம்மா, நீ பேச வேண்டிய விஷயங்கள் இவ்வளோ இருக்குது. seeman அவர் கட்சியை இப்படி பேசிட்டாரு, இது வந்து மானக்கேடால அது அசிங்கமா இல்லையானா? உன் கட்சியில் வந்து மனு கொடுக்க வந்தவங்களை கூட வந்து என்ன பண்ணார் மந்திரி? உட்காந்துட்டு ஒரு பெரிய நிர்வாகி என்ன பண்ணார், என்ன தலைமொழிக்கு போச்சு திமுக. திரும்ப பதவி கொடுத்து உட்கார வச்சுட்டு இருக்கிறீங்களா, நடந்துச்சா இல்லையா? அது போலின்னு சொல்லிட்டு உட்காந்து அடுத்த நிமிஷம் அது ஒரிஜினல் போலின்னு நீங்கள் வழக்கு போட்டு அதை நிரூபிச்சுட்டுல வந்திருக்கணும். என்ன உன் கட்சிக்குள்ள தூய்மையாக வச்சுட்டு இருக்கிறியான்னு நான் கேட்க வரேன், புரியுது இல்லை? நான் வந்து மற்றவங்க மாதிரி நியாயப்படுத்தலாம் பற்றி அதெல்லாம் பொய் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. உண்மை தான் பேசினாரு தான். ஆனால் இப்போ பேசுனதில்லை. 8-9 மாதங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு இப்போ ஒன்று ஒன்றா நீங்கள் அதில் இருக்கிற யாரையோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை போட்டுட்டு இதுதான் பெரிய தேசிய பிரச்சனைன்னா இது என்ன எனக்கு புரியலையே. ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்க, உங்கள் எம்டி ஏதோ ஒன்று பேசி பேசி அனுப்புகிறாரு, நீங்கள் அங்கேருந்து பகைச்சிக்கிட்டு வெளியே வந்து இங்கே ராவணாவில் சேர்றீங்க, இங்கேருந்துக்கிட்டு ஒன்று ஒன்றா லீக் பண்ணி வெளியிட்டு இருக்கிறதுன்றது சரியான நாகரிகமான அரசியல் இல்லை நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக தவறு.
அது எவ்வளோ பச்சோந்தித்தனமான அரசியல், அயோக்கியத்தனமான அரசியல். இது எடுத்துக்கிட்டு ஒருத்தர் பேசுகிறான்னாக்கா எப்படிப்பட்ட ஆளுங்க?
இல்லை, அதை வெளியிட்டது தான் கட்சிக்குள்ளேயே இருந்து அது வெளியிடுறதா அல்லது இப்போ சாட்டை துரைமுருகன்
கட்சிக்குள்ளே இருந்தெல்லாம் வெளியே வரல, ரெண்டு வழியில் வந்திருக்கணும். சாட்டை துரைமுருகனுடைய செல்போன்ல இருந்து வெளியிட்டுக்கணும். செல்போனில் ஏன் அது இருந்துச்சு அப்படின்னா அது வேற கேள்வி, அது விமர்சன கேள்வி, அது விமர்சன கேள்வி, அது நான் மறுக்கலை.
அதையே சேமிச்சு வைக்கணுன்ற ஒரு கேள்வி. இப்போ
அது செல்போனில் ஏன் இருந்துக்கிட்டே இருக்கணும்? இப்போ எனக்கும் நிறைய தலைவர்கள்ட்ட இருந்து நிறைய பேசுகிறாங்க போகிறாங்க, இது நமக்கு தேவையில்லாத விஷயம் எதுக்குன்னு நம்ம எடுத்துடுறோம். ஆனால் காவல்துறை எடுக்கணும்னா எடுத்துடலாம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது உங்களுக்கு. அதை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். மீதி இருக்கிற எல்லாமே ஏற்கனவே உங்களை மாதிரி என்ன மாதிரி நம்பி பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல நிறுவனத்தில், உங்கள் எம்டி உங்ககிட்ட நம்பி நம்பி ராவணாக்கு நம்ம ஒரு பெரிய ஆப்பு வைக்கணும், நம்ம வேற ஒன்று ஸ்கூப் வைக்கணும், இப்படி ஏதோ திட்டமிட்டு பேசுகிறீங்கல்ல, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து நாளைக்கு இங்கே சேர்ந்துட்டு இப்படிலாம் பேசுனாங்கன்னு நான் டெய்லியும் லீக் பண்ணியிருந்தேனாக்கா அது நாலாந்தர அரசியல் இல்லை. இதுக்கு வேறு எதனா தொழில் செய்யலாம் இல்லை. இதுவாக இப்போ பேசுகிற இது கட்சியினுடைய கடந்த காலத்தில் பேசி எல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணி இப்போ வந்து போயிட்டுருக்குது. காளியம்மாவும் இப்படி சொன்னாருன்னா சொல்லியிருக்கிறார். அன்றைக்கி இருந்த ஒரு அரசியல் அந்த பக்கத்துல எல்லாம் சேர்ந்து பேசி அது மேலே ஒரு பழியெல்லாம் சொல்லி கட்சி விட்டு எடுக்கின்ற நிலைக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தினதெல்லாம் இருந்திருக்கலாம் ஒரு வேளை. அதுக்கு பிற்பாடு வந்து சீட்டு கொடுத்தாரு. என்னுடைய குலதெய்வம் காளியம்மான்னு சொல்கிறாரு, பார்த்துருப்பீங்க. தொகுதியில் போய் நின்று 2 முறை பிரச்சாரத்துலையும் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்தடுத்த போராட்டங்களை முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் சரியாக தானே போயிட்டு இருக்குது. என்னன்னா, நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம்னா திமுக தரத்துலேருந்து திராவிட தளத்திலிருந்து அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நேர் எதிர் தான் உங்களுக்கு, ப்ளஸ் மைனஸ். அது நீங்கள் எதிர்க்க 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 வளர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அதுக்கு அடிஷ்னலாக இன்னொரு கட்டமைப்பு உருவாக்க அங்கேருந்து இப்போ அந்த திட்டத்தில் இருக்கலாம். அப்போ அது மேலே ஒரு அவதூறை வாங்கி பேசு, சேத்த வாரி வீசு, அவதூறுலேயே ஒரு கட்சியை வந்து கீழே கொண்டுட்டு போகிறது. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தாண்டி நேர்மையான அரசியல் உங்களால் பண்ண முடியுதா?
இல்ல அதுக்கான வாய்ப்புகளை அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களே கொடுக்குறாங்களோ அப்படிங்கிறது
அதான் நான் சொல்கிறேன். இப்போ துரோகி உங்கள் அங்கேருந்துட்டு நிறுவனத்துலேருந்து நான் வந்துட்டேன், வந்து உங்களை பயன்படுத்திட்டு நீங்கள் சொல்லி இந்த வீடியோலாம் விடுங்கன்னா நான் எப்படிப்பட்டவனு ஒரு கேள்வி இருக்குது இல்லை. எனக்கு 1000 பிடிக்கல ekalaivan, நான் உன்னை நேருக்கு நேராக நானும் ஒரு சேனல் ஆரம்பித்து உனக்கு போட்டியாக வந்து உன்னை மோதி உன்னை வெற்றி கண்டிருக்கேன். அப்படி செய்திருக்கிறதுல நியாயம் வரவேற்கலாம். பேசிக்கிட்டதெல்லாம் நேற்று வந்து போட்டு வச்சுட்டு வெளியில் போட்டு அதை பலகீனப்படுத்துன்ற பேர்னா இது என்ன அரசியல்ன்றன துரோகம் தானே. இது துரோக அரசியல் தானே. அதுவும் கடந்த காலங்களில் பேசின அந்த விஷயத்தை இப்போ எடுத்துக்கிட்டு நீங்கள் பேசுறது கொண்டு வந்து கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அதை ஊடகம் பேசுது இல்லை. இது எந்த விதத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் திமுக வந்து நாளைக்கு வந்துச்சுன்னா வெளியிடுவீங்களா? நீங்கள் பேசுவீங்களா? பேசுவீங்களான்னு கேட்குறேன். பேசுவீங்களா?
இல்ல கண்டிப்பா அது அது அந்த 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 விஷயத்தை பொறுத்து கண்டிப்பா பேசத்தாங்க சார் செய்வாங்க.
திமுகவில்
அது எப்படி பேசு பொருளா இல்ல உள்ளாகாம எப்படி போகும் அப்படிங்கிறது தான்.
இல்லையே. எந்த இதில் உங்களுக்கு ஒரு அமைச்சர் மனு கொடுக்க வந்த பெண்ணுக்கிட்ட என்ன பண்ணாருன்னு எத்தனை பேர் செய்தி ஆக்குனீங்க? அது பாட்டு நிறைய விஷயங்கள் திட்டுந்தெல்லாம் வந்தது. எதை செய்தி ஆக்கணும் நம்ம? நான் மனசை விட்டு சொல்லுங்கள். ஊடகத்தினுடைய மனசாட்சியை தொட்டு பேசுங்க. நான் இங்கே வக்காலத்தெல்லாம் வாங்கலை, இந்த பக்கம் நடந்த தவறுகளும் சொல்லிட்டு தான் பேசுகிறேன். கரெக்டாக அந்த நிலைப்பாடு இங்கே திமுக மேலே உங்களுக்கு அந்த துணிச்சல் வரணுமா வரக்கூடாதா? அதிமுகவில் வரணுமா வரக்கூடாதா? அங்கே மட்டும் பம்மிக்கிறீங்க, படுத்துக்கிறீங்க, இங்கன்னா மட்டும் என்னென்னா இந்த அரசியல் எழுந்துடக்கூடாது. உங்களுக்கு இங்கே தவறுகள் இருக்கும், விமர்சனங்கள் இல்லைன்னு நான் சொல்ல வரல. அந்த தவறை திருத்திக்கிட்டால் அந்த கட்சி நிற்கும். தவறை திருத்திக்கலைன்னா திரும்ப திரும்ப கீழே போகும். அது எல்லா கட்சியிலும் பொருத்தம். கரெக்டாக திருத்துவதற்கான வாய்ப்பு வருதுன்னா திருந்திக்கிட்டா அவங்க மேலே வரட்டும். இல்லை இப்படியே தான் நான் இருப்போம் அப்படின்னு அவரே தலைவர் SEEMAN இருந்தாலும் கூட அதனுடைய பலன் அவர் தான் அனுபவிச்சுட்டு போக போகிறாரு, நீங்கள் கிடையாது. இல்லை, உங்களுடைய நோக்கம் அந்த கட்சியை வந்து கலங்கப்படுத்தணும், அந்த கட்சியை வந்து சொல்லி அங்கே இருக்கிற பெண்களை கலங்கப்படுத்தணும். இப்படி சொன்னார் இப்படி சொன்னால் தினமும் ஒரு டைட்டில் வச்சு பெருசு பெருசாக போட்டுட்டு இது ஒரு அரசியல். அது ஒரு கட்சியில் ஒருத்தன் கட்சியில் திட்டுறாங்க, குடும்பத்திலே பெத்தவன் சொந்த புள்ளியை திட்டுறான் கெட்ட வார்த்தையை சொல்லி, கட்சிக்குள்ளே இருக்காதா என்ன? திமுகவில் மட்டும் அப்படியே செம்மொழியை சொல்லியே வளர்ந்து வந்தீங்களா சொல்லுங்கள்? திமுகவில் செம்மொழி சொல்லியே தான் நீங்கள் பரிவர்த்தனை பண்ணீங்க கட்சியினுடைய விஷயங்கள் எல்லாம் அங்கே எதுவும் பேசிக்கினதே இல்லையா?
இல்ல ஒவ்வொரு கட்சிகளையும் இந்த விஷயம் இருக்கிறதாங்க சார். இப்போ நாம் தமிழர் கட்சியில இந்த விஷயங்கள் வெளியிடுறதுனா வெளி வர்றதுனால அது கட்சிக்கு இப்போ ஒரு பக்கம் களங்கம் அப்படின்னாலும் அது அவர்களுடைய வளர்ச்சியில எந்த அளவுக்கு தடைபடும் நினைக்கிறீங்க? இல்ல இதுவும் அவர்களுக்கு வளர்ச்சியை தான் கொடுக்குமா?
இல்லை, வளர்ச்சியெல்லாம் வந்து தடையெல்லாம் வரும் அப்படி இப்படிலாம் இல்லை அப்படின்லாம் மற்றவங்களுமே முட்டு கொடுக்க மாட்டேன். இது ஒரு செட்பேக் அவங்களுக்கு. அப்போ இதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு அடுத்த கட்டமாக என்னன்னு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் நாம் தமிழர் கட்சி. இதால் அவங்களுக்கு ஒரு பாதிப்பும் வராது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படி அந்த மாதிரிலாம் முட்டு கொடுக்கவே முடியாது. புரியுதுல? செட்பேக் இருக்க ஒரு பின்னடைவு வரலாம். அது உட்காந்து பேசி இதுலேருந்து அடுத்த கட்டத்தை ஒரு பாய்ச்சலுக்கு எப்படி கொண்டுட்டு வரணும், இப்படியான விஷயங்களுக்கு என்ன விமர்சனங்களை வைக்கணும், எப்படி எதிர்கொள்ளணுன்றது எடுத்துக்கணும். ஆனால் இதை மட்டுமே சொல்லி சொல்லி ஒரு கட்சியை வீழ்த்திட முடியாது. நீங்கள் அதையும் பார்க்கணும். புரியுது இல்லை? வெறும் அவதூறுகளை மட்டுமே வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கணும்னா காலம். உங்களுடைய கிட்ட எப்பயாவது கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்டிருக்கீங்களா? கொள்கையை சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்களா? seeman வைக்கிறது முழுக்க கொள்கைகளாக இருக்குது. அடுத்த கட்ட நீண்ட நெடிய காலத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய திட்டங்களாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று அந்த மாதிரி பேசியிருக்கீங்களா? பொண்ணுங்க விஷயங்களை பேசுறது, seeman கட்சியில் இப்படி நடக்குதுன்னு பேசுறது, அதிமுகவில் அப்படி பண்ணிட்டான்னு பேசுறது, கட்சி உன்னுடைய கட்சி கொள்கை பரப்பு நிகழ்ச்சிகளில் கிளப் டான்ஸ் ஆட விட்டு வேடிக்கை பார்க்கறது, இதானே உங்களுடைய கொள்கை இது வரைக்கும் இருக்குது அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே. வேறு என்ன பேசுனீங்க? கொச்சத்தனமாக பேசுகிற ஆட்களை வச்சுக்கிட்டு கைத்தட்டி சிரிச்சுட்டு இப்படி தான் நீங்கள் இருக்கிறீங்க. சீமானை போல், அந்த நாம் தமிழர் கட்சியை போல், அந்த தம்பிகளை போல் பேசவாது செய்கிறீங்களா? நீங்கள் போட்டி அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கணும். இந்த மட்டுமே பேசி அதை வீழ்த்திட முடியாதுன்னு சொல்ல வரேன். அவ்வளோ லேஸ் இல்லை அது.
இல்ல, இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை பலவீனப்படுத்தும் செயலா இது? அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி
இரண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டும் இல்லை, அந்த மாதிரி இரண்டாம் கட்டம்னு ஒருத்தர் அங்கே வந்த சில முகங்கள் இருந்துடக்கூடாது.
அவங்க வளர்ந்துடக்கூடாதுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல
அதை வந்து மட்டுப்படுத்தணும். அது கட்சிக்கு வந்து ஒரு ஒரு காயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் விடாமல். இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா வேகமாக போக ஆரம்பிச்சிருங்க. உங்கள் இடையில இடையில அங்கே காலை பிடிச்சி இழுத்து கீழே விட்டு மேலே ஏறி மெரிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு முறையும் எழுந்து தொடச்சிக்கின்னு நொண்டி அப்புறமா வேக எடுத்துன்னு ஓடுற மாதிரி தானே இருக்கும். அந்த வேலையை செய்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. அது தொடர்ச்சியாக வந்ததுலேருந்து அவதூறுகள் மேலே அது மேலே அடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோட்டையே கட்டிடலாம். அவ்வளோ அவதூறுகள் இது வரைக்குமே உங்களுக்கு. அது இவங்களுக்கு வந்து ஏன் அப்படின்லாம் கேட்டுறக்கூடாது. இவங்களுடைய பிறவியே அப்படி தான். சொந்த தந்தைன்னு சொல்கிற பெரியாரை அவமானப்படுத்தி படுத்தி பேசி பேசி கொச்சு கொச்சியாக பேசி, பெருசு உனக்கு இந்த வயசில் இந்த கல்யாணம் தேவையா, நீ என்ன பண்ண போகிற அப்படி கொச்சு கொச்சியாக பேசி அப்படி வளர்ந்து, காமராஜரை கடுமையாக விமர்சனம் பண்ணி அப்படி வளர்ந்து, நீங்கள் அப்படி தான் உங்களுடைய வளர்ப்பு முழுக்க அப்படி தான் இருக்குது. நீங்கள் இப்போ மட்டும் தெரிஞ்சிடவா போகிறீங்க சொல்லு? என்னவோ இவங்கெல்லாம் கொள்கையை மட்டுமே பேசி ஊடகத்தில் வளர்ந்த மாதிரியும் மேடைகளை வளர்ந்த மாதிரி கிளப் டான்ஸு அதை விட்டால் ஒரு கட்சியில் அவதூறு. இதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு. சீமானுடைய வைக்கிற சித்தாந்தம் அந்த கொள்கை மீது உங்களுக்கு இன்ன வரைக்கும் ஒரு ஆர்குமெண்ட் வச்சு ஜெயிக்கிற எண்ணம் ஒன்றும் அந்த இடத்துக்கு நீங்கள் வரவே முடியல உங்களால். கொச்சப்படுத்துனதை தவிர வேறு என்ன பேசுறீங்க? அவர் சொல்கிற அந்த சித்தாந்தம் சாத்தியமில்லை, நடைமுறைப்படுத்த முடியாது, நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம், இல்லை அதோட போட்டியை நாங்கள் செய்கிறோம். அதை நோக்கி எங்கேயாவது விமர்சனம் பேசி அரசியல் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் சீமானிடம் தோற்று போகிறீங்க. இது தோல்வியினுடைய ஒரு முகம்தான் இதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க. நான் இப்படி தான் சொல்ல முடியும். இந்த இடத்தில் உண்மையிலேயே நீங்கள் சீமான்கிட்ட தோற்றுக்கிட்டே இருக்கிறீங்க. நீ இல்லை நாங்கள் வெற்றி பெறோம்னா சரியான இலக்கு, சரியான கொள்கைகளை வச்சு அந்த கொள்கை அடிப்படையில் யுத்தத்தை தொடங்கணும். விவாதம் கடும் தாக்குதலை தொடங்கு. இது பொய், இது இல்லை, இது வந்து சரி இருக்காது சொல்லி அப்படி ஜெயிங்க. வெற்றி பெற்றோம் அது நாகரிகமான ஒரு அரசியலாக இருக்குங்க. உங்ககிட்ட அது வராது. அதான் விஷயம்.
நீங்க சொல்ற இந்த பாயிண்டோட நிறைவு செஞ்சு நம்ம முடிப்போம்னு நினைக்கிறேங்க சார். இந்த விஷயங்கள் அவங்களுக்கு போய் சேரட்டும், சம்பந்தப்பட்டவங்களுக்கு. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.